பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பின் நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மகிமையான மனமகிழ்ச்சியின் நாளில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய நன்மையும் கிருபையும் சமாதானமும் ஜீவனும் இந்த நாளில் மாத்திரமல்ல, உங்களுடைய ஜீவிய காலமெல்லாம் உங்களை தொடரட்டும், உங்களை நிரப்பி நடத்தட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். இன்றைக்கு தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன? யோவான் 3வது அதிகாரம் 16வது வசனத்தை பாருங்கள். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய பிறப்பை உலகமெங்கும் இருக்கக்கூடிய ஜனங்கள் எந்த விதமான மத, இன, ஜாதி, தேச, பாஷை பேதம் அந்த வித்தியாசங்கள் இன்றி சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த மன மகிழ்ச்சியின் நாளில் இந்த வார்த்தை தேவன் நமக்கு பாராட்டியிருக்கக்கூடிய மிகப்பெரிய அன்பை நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறது. அதாவது தேவன் தம்முடைய குமாரனையே நமக்காக அவர் கொடுத்திருக்கிறார் என்பதாக. இந்த உலகத்து ஜனங்களுக்காக தேவனே பூமியில மனுஷனாக வந்தார் என்று சொல்லி அந்த வார்த்தை சொல்லுகிறது. ஏசாயா புஸ்தகம் 9வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். பிறந்திருக்கிற அந்த பாலகன் ஏதோ ஒரு குடும்பத்துக்கு சொந்தமானது கிடையாது, நமக்காக அவர் பிறந்தார். உலக ஜனங்கள் ஒவ்வொருவருக்காகவும் அவர் பிறந்திருக்கிறார் என்பதாக. பிறந்திருக்கிறது என்னமோ ஒரு பாலகன் தான், மனுஷனுடைய குழந்தை தான். ஆனால் அந்த மனுஷ குழந்தையின் மூலியமாக அந்த பாலகனுக்குள்ளாக தேவனுடைய குமாரனையே தேவன் நமக்காக கொடுத்திருக்கிறார். தேவனுடைய குமாரன் பிறக்க முடியாது, தேவனுடைய குமாரன் மரிக்க முடியாது. அவர் பிறப்பதற்காகவும் மரிப்பதற்காகவும் தான் மனுஷ சரீரத்தில் இந்த பூமியில வந்தார். தேவனுடைய குமாரன் அவர் தேவனாக இருக்கிறார். அவர் தான் நித்தியமான தேவன், சர்வ சிருஷ்டியும் சிருஷ்டித்தவர், சர்வ சிருஷ்டிக்கும் போஷித்து பராமரித்து பாதுகாக்கிறவர், சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானன் அவர்தான். அவருக்கு துவக்கமும் இல்லை, அவருக்கு முடிவும் இல்லை. எல்லா ஜீவன்களுக்கும் ஊற்று அவர்தான். ஜீவ ஊற்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாக இருக்கிறார் என்று சொல்லி வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். நாம் கெட்டு போகாதபடிக்கு தேவன் தம்முடைய குமாரனை நமக்காக அவர் கொடுத்திருக்கிறார். பாவம்தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை கெடுத்து போட்டு விடுகிறது. ஆதாமும் ஏவாளும் அவர்கள் பாவத்தை செய்த மாத்திரத்தில் அவர்களுக்குள்ளார பயமும் அவர்களுக்குள்ளார ஓடி ஒளியக்கூடிய ஒரு வாழ்க்கை வந்துவிட்டது. அவர்கள் தேவனை விட்டு தூரமாக ஆனார்கள். மரணம் அவருடைய வாழ்க்கையில் வந்துவிட்டது. அந்த ஏதேன் தோட்டமாகிய தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நிறைந்த அந்த வாழ்க்கையிலிருந்து அவர்கள் துரத்தப்பட்டு விட்டார்கள். சாபங்கள் அவருடைய வாழ்க்கையை பின்தொடர்ந்தது. அவருடைய குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்பட்டு விட்டது. சரீர ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு விட்டது. பிள்ளைகளுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டு விட்டது. உழைப்பின் பலன் பாதிக்கப்பட்டு விட்டது. ஏன் பூமியே சபிக்கப்பட்டு விட்டது பாருங்க. அந்த மாதிரியாக அவருடைய வாழ்க்கை பாவத்தினால கெட்டு போய்விட்டது. அதை தொடர்ந்து மனுஷர்கள் பிறக்க பிறக்க ஒவ்வொருவரும் அவருடைய சொந்த பாவத்தினால மாத்திரமல்லாமல் ஆதாமின் மூலியமாக ஆதாமின் சந்ததியாக இருக்கிறபடினால அந்த பாவத்தினாலையும் வாழ்க்கையே கெட்டு போய்விட்டது. வாழ்க்கையே கசப்பாக ஆகிவிட்டது. இன்றைக்கு உலகத்தில் எந்த மனுஷன் எந்த விதமான பிரச்சனைகளை அவர்கள் அனுபவித்து கொண்டிருந்தாலும் அதற்கு வேர் காரணம் என்று சொல்லி பார்த்தாக்கா அந்த பாவம் தான். பாவம் தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை கெட்டு போக பண்ணி விடுகிறது. இந்த பூமிக்குரிய வாழ்க்கையை மாத்திரமல்லாமல் மறுமைக்குரிய வாழ்க்கை, நித்திய வாழ்க்கையையும் கூட அந்த பாவம் கெட்டு போக பண்ணி விடுகிறது. நித்திய மரணத்தில், நித்திய நரகத்தில் அது கொண்டு போய் சேர்த்து விடுகிறது பாருங்க. அந்த கெட்டுப்போன அந்த ஒரு வாழ்க்கைக்கு தேவன் நமக்கு கொடுக்கக்கூடிய மருந்து என்ன? அந்த கெட்டு போகாமல் நம்மை ப்ரிசர்வ் பண்ணக்கூடிய, நம்மை பாதுகாக்கக்கூடிய தேவனுடைய மருந்து என்ன? அதுதான் நித்திய ஜீவன். அதனால தான் அது மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு நற்செய்தியாக நமக்கு இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசித்து அவரை உங்களுடைய இருதயத்தில் நீங்கள் ஏற்றுக்கொண்டிருப்பீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக ஆகிவிட்டீங்க. நித்திய ஜீவனையே உங்களுக்குள்ளாக அவர் கொடுத்து விட்டார். அந்த நித்திய ஜீவன் தேவனுடைய ஜீவன் தான் நித்திய ஜீவன். தேவனுடைய தரம் மிக்க அந்த வாழ்வு நிறைந்த அந்த வாழ்க்கைக்கு தான் நித்திய ஜீவன். அதை நம்ம மரித்து நம்ம பரலோகத்தில் போயிட்டு வாழக்கூடிய வாழ்க்கை மாத்திரம் கிடையாது, மாறாக இந்த பூமியிலேயே அந்த வாழ்க்கை நமக்குள்ளாக ஆரம்பித்து விட்டது. ஆகையினால பாவத்தினால நாம கெட்டு போகாதபடிக்கு நித்திய ஜீவனை தேவன் நமக்காக அவர் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நீங்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போல 100% மனுஷனாகவும் 100% தேவனுமாகவும் இருக்கிறீர்கள். உங்களுக்குள்ளாக உங்களை உயிர் ஊட்டுகிறது தேவனுடைய ஜீவன். கிறிஸ்து தான் உங்களுக்குள்ளாக அவர் பிழைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து தான் உங்களுக்கு ஜீவனாக இருக்கிறார். அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த ஜீவனை எனக்குள்ளிருந்து நான் எப்படி பிரகாசிக்க பண்ணுகிறது? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோவான் 17:3 அவர் சொல்லுகிறார், மெய் தேவனாகிய பிதாவையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் அறிந்து கொள்ளுகிறது நித்திய ஜீவன். அறிந்து கொள்ளுகிறதுன்னு சொல்லும்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு கூட ஒரு அந்யோன்யமான நெருக்கமான அந்த ஜெப வாழ்க்கை, அவரோடு கூட இருக்கக்கூடிய அந்த ஒரு உறவு, அவரை தேடி அவருக்கு நேரத்தை கொடுத்து அவரை சபையாக கூடி வந்து ஆராதித்து அவருடைய வேதத்தை வாசித்து அதை தியானித்து அவரை பற்றி நாம் அறிந்து கொள்ளக்கூடுகிற அந்த ஒரு வாழ்க்கை, அவரோடு கூட ஐக்கியத்தை வைத்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை, அதுதான் அந்த நித்திய ஜீவன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது நித்திய ஜீவன் கூட உங்களுக்குள்ள இருக்கலாம். ஆனால் அந்த ஜீவனுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தால்தான் அந்த ஜீவன் உங்களுக்குள்ளே பிரகாசிக்க முடியும். அப்போ தான் அந்த உலகத்தின் பாவம், சாத்தான் கொண்டு வரக்கூடிய பாவம், ஜென்ம சுபாவத்தினுடைய பாவங்கள் எதுவுமே உங்களை மேற்கொண்டு அதனால் உங்களுடைய வாழ்க்கை கெட்டு போகாதபடிக்கு அது உங்களை காத்துக்கொள்ளும். அப்போ அந்த நித்திய ஜீவனை வாழும்படிக்காக இன்றைக்கு நம்ம அர்ப்பணித்து கொள்கிறது இந்த கிறிஸ்மஸை கொண்டாடுவதற்கான ஒரு அர்த்தமுள்ள காரியமாக அது ஆகிவிடும் பாருங்கள். அது நான் கிறிஸ்தவன் என்று சொல்லி பெயரை வைத்துக்கொண்டு, அது நான் என்றைக்கோ ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்நானத்தை வாங்கினேன், ஏன் சபை கூட நான் போயிட்டு வருகிறேங்கிறது போல் நம்ம இருந்து விடாமல், அசட்டையாக நாம் இருந்து விடாமல், எனக்குள்ளாக தேவன் நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கை தான் நித்திய ஜீவன். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழும்பொழுது தான் எனக்குள்ளே இருந்த அந்த நித்திய ஜீவன் வெளிப்படும், அது எனக்குள்ளே இருந்து பிரகாசிக்கும். தேவன் தரமிக்க வாழ்க்கையை இந்த பூமியில் நான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை அர்ப்பணித்து கொள்ளும் பொழுது இந்த உலக வாழ்க்கையும் சரி, மறுமைக்குரிய நித்திய வாழ்க்கையும் சரி, அந்த பாவம் உங்களை கெட்டுப்போக பண்ணிவிடாது. மாறாக நித்திய ஜீவனை பெற்று தேவனுடைய கிருபையும் சமாதானமும் அவருடைய சந்தோஷமும் அவர் தரக்கூடிய ஆசீர்வாதங்களையும் பெற்று அனுபவிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையில் இந்த பூமியிலையும் என்றென்றைக்குமாய் கூட அவரோடு கூட போய் நம்ம வாழ அது பண்ணிவிடும். இது நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? இந்த மனமகிழ்ச்சியின் நாளில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய பிறப்பை நம்ம நினைவு கூர்ந்து கொண்டாடுகிற இந்த நாளில் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு நம்ம அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நாங்கள் பாவத்தினால கெட்டு அழிந்து போய்விடாதபடிக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும்படிக்காகவே உம்முடைய குமாரனையே நீர் எங்களுக்காக கொடுத்து இவ்வளவாய் நீர் எங்கள் மீது பாராட்டியிருக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. நாங்கள் தேவனுடைய ஜீவனை பெற்றவர்கள் என்று சொல்லி அறிந்து கொண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளக்கூடிய அந்த வாழ்க்கையில் வாழ்வதற்காக இன்றைக்கு உம்முடைய சமூகத்தில் நாங்கள் எங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறோம். தினமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாங்கள் ஜெபத்தில் தேடவும், அவருடைய வார்த்தையை வாசித்து தியானிக்கவும், சபையாக கூடி வந்து அவரை ஆராதிக்கிற அந்த வாழ்க்கை வாழுகிறதே நித்திய ஜீவன் என்பதாக நீர் சொன்னீரே. அப்படியான வாழ்க்கைக்காக உம்முடைய கிருபையை கேட்டு ஜெபிக்கிறோம். இன்றைக்கும் கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் தேவனோடு கூடிய உறவில், அவரோடு கூடிய இந்த ஜெப வாழ்க்கையில், சபை கூடி வருதல்ல தடைப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் அந்த தடைகளை நாங்கள் உடைத்து போடுகிறோம். மீண்டுமாக உம்மோடு இருக்கக்கூடிய உறவை புதுப்பித்துக் கொள்ளும்படிக்காக நீர் பண்ணுவீராக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்படாமல் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய இருதயத்திலையும் கர்த்தர் தம்முடைய கிருபையை நீர் வெளிப்படுத்துவீராக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களுடைய இருதயத்திலையும் அவர்களுடைய வீடுகளிலையும் இல்லங்களிலையும் பிறப்பாராக. நித்திய ஜீவனை பெற்று ஆளுகை செய்கிறவர்களாக வெற்றியான வாழ்க்கை வாழும்படிக்கு செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.